ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mokshi Talks. Champion trophy தொடர் இன்னும் நான்கு தினங்களில் தொடங்க இருக்கிறது. துபாய்க்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய அணி சென்றும் விட்டாங்க. வர இருக்கக்கூடிய அந்த சாம்பியன் டிராஃபி தொடரில் இந்த ஒரு வீரர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணியால் துபாய் மண்ணில் வெற்றி பெற முடியாது. இந்த வீரரை எப்படியாவது கொண்டுட்டு வாங்க அப்படின்னு தற்போது ஆகாஷ் சோப்ரா பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டும் இருக்காரு. இந்திய அணி சொந்த மண்ணில் எந்த ஒரு பவுலரை வைத்து விளையாண்டாலும் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும். அதர் மண்ணுக்கு, அதாவது இந்தியாவை விட்டு வெளியில் சென்றா கண்டிப்பாக இந்த பவுலர்களை வைத்து இந்திய அணியால் வெற்றி பெற முடியாது, தோல்வி உறுதி. அதனால் சாம்பியன் டிராபி தொடரில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த ஒரு நட்சத்திர வீரரை உள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு ஆகாஷ் சோப்ரா தெரிவித்தும் இருக்காரு. அது வேற யாருமே இல்லைங்க, ஜஸ்பிரீத் பும்ரா தான். பும்ரா இல்லை அப்படின்னா இந்திய அணியால் துபாய் மண்ணில் நல்லபடியாக விளையாண்டு வெற்றி பெற முடியாது அப்படின்னு தெரிவித்தும் இருக்காரு. எப்படியாவது அணிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.